கடைசி ஓவர் கடைசி பந்து வரை சென்ற இரண்டாவது ஒருநாள் போட்டி இறுதியில் வெற்றி பெற்றது யார்? முடிவே இல்லாமல் முடிவுக்கு வந்த அதிசய மேட்ச், அதிர்ச்சி ரிசல்ட். அதாவது இந்தியா நியூசிலாந்து அணிகளுக்கு எதிரான கிரிக்கெட் தொடர் என்பது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் மற்றும் ஐந்து டி டுவெண்டி போட்டிகள் கொண்ட தொடர் என இரு தொடர்களில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. இதில் முதலாவதாக மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் சமீபத்தில்தான் முதல் ஒருநாள் போட்டி முடிவடைந்திருந்தது. இந்த முதல் ஒருநாள் போட்டி என்பது இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட்டாக அமைந்தது. அதற்கு காரணம், ஒருநாள் போட்டிகளில் மட்டுமே தற்போது விளையாடி வரும் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற ஜாம்பவான் வீரர்கள் இந்த முதல் ஒருநாள் போட்டியில் ரசிகர்களை ஏமாற்றாமல் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ட்ரீட் ஒன்றை கொடுத்தனர். இந்த முதல் ஒருநாள் போட்டியில் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மா வெறும் இருபத்தி ஆறு ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாலும் அதையும் கூட அதிரடியாகத்தான் எடுத்திருந்தார். ஆகவே இவருடைய ஆட்டம் என்பது ரசிகர்களுக்கு விருந்தாகவே அமைந்தது. இவருக்கு அடுத்தபடியாக மற்றொரு ஜாம்பவான் வீரரான நம்ம விராட் கோலி இந்த போட்டியில் தொண்ணூற்றி மூன்று ரன்கள் வரை குவித்து ரசிகர்களுக்கு மிகப்பெரிய விருந்தை படைத்தார். அதுவும் இவர் எடுத்த தொண்ணூற்றி மூன்று ரன்கள் தான் இந்த முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாகவும் அமைந்தது. விராட் கோலி மட்டும் இந்த போட்டியில் குறைந்த ஸ்கோரில் விக்கெட்டை இழந்திருந்தால் கண்டிப்பாக இந்த முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், இந்த முதல் ஒருநாள் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த நியூசிலாந்து அணி முன்னூறு ரன்கள் எடுத்துவிட்டது. ஆகவே முன்னூறு ரன்கள் என்பது ஒருநாள் போட்டியை பொறுத்தவரையில் மிகப்பெரிய இலக்குதான். இப்படிப்பட்ட இலக்கை இந்த போட்டியில் இந்திய அணி மிக எளிதாகவே சேசிங் செய்து வெற்றியும் பெற்றது. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம விராட் கோலியின் இந்த ஒரு இன்னிங்ஸ் தாங்க. ஆகவே இந்த முதல் ஒருநாள் போட்டியில் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்றவர்களின் சூப்பரான பேட்டிங்கும் இந்த சூப்பரான பேட்டிங்கால் இந்திய அணிக்கு கிடைத்த வெற்றியும் என இந்திய ரசிகர்கள் இந்த போட்டியின் வெற்றியால் மிகப்பெரிய கொண்டாட்டத்தில் இருந்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து தற்போது இரண்டாவது ஒருநாள் போட்டி தொடங்கியிருந்தது. இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியில் மட்டும் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த தொடரை இப்போதே கைப்பற்றிவிடலாம். அதாவது மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் இன்னும் ஒரு போட்டி மீதம் இருக்கும் போதே இந்த தொடரை இரண்டுக்கு ஜீரோ என்ற கணக்கில் இந்திய அணி கைப்பற்றிவிடும். ஆக அத்தகைய எதிர்பார்ப்பில்தான் இந்திய அணியும் இந்திய அணி ரசிகர்களும் இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டியை எதிர்பார்த்து காத்திருந்தனர். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் தொடங்கிய இந்த இரண்டாவது ஒருநாள் போட்டி தொடங்கி டாஸை வென்ற நியூசிலாந்து அணி முதலில் பேட்டிங் செய்வதாக முடிவு செய்தது. அதனைத் தொடர்ந்து பந்து வீச களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் முதல் ஆறு ஓவர்கள் வரை, அதாவது பவர் பிளேயில் இந்திய அணி பவுலர்கள் கொஞ்சம் திணறினார்கள். இதனால் முதல் ஆறு ஓவர்களிலேயே நியூசிலாந்து அணி ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வரை குவித்துவிட்டது. பின்னர் அதனைத் தொடர்ந்து ஏழாவது ஓவரிலிருந்து இந்திய அணி பவுலர்கள் ஓரளவுக்கு நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்த, இதனால் முதல் ஆறு ஓவர்களுக்கு ஐம்பது ரன்களுக்கு மேல் எடுத்த நியூசிலாந்து அணி இருபது ஓவர்கள் முடிவில் மொத்தமாகவே வெறும் எண்பத்தி இரண்டு ரன்கள் மட்டுமே தான் எடுத்திருந்தனர். அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது பவர் பிளே ஓவருக்கு பிறகு சிறப்பாகவே இருந்தது. அதனைத் தொடர்ந்து நியூசிலாந்து அணியும் ஓரளவுக்கு அதிரடியை கையில் எடுக்க, இதனால் முப்பத்தி ஐந்து ஓவர்கள் வரை நியூசிலாந்து அணி ஓரளவுக்கு நிதானமாகவே விளையாடி வந்தது. ஆனால் முப்பத்தி ஐந்தாவது ஓவருக்கு பிறகு சூப்பரான அதிரடியில் விளையாடத் தொடங்க, இதன் காரணமாக ஐம்பது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்றி நாற்பத்தி எட்டு ரன்கள் வரை எடுத்துவிட்டது நியூசிலாந்து அணி. இந்த விஷயம் என்பது இந்திய அணிக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் இருந்தது. அதற்கு காரணம், இந்த போட்டி நடைபெறும் பிச்சில் முன்னூறு ரன்களை கடந்துவிட்டாலே அந்த அணி தோற்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் கிடையாது. ஆகவே நியூசிலாந்து அணி இந்த போட்டியில் முன்னூறு ரன்களை கடந்த போதே ஏறக்குறைய இந்திய அணியின் தோல்வியும் உறுதியாகிவிட்டது. இப்படி இருக்கையில் இத்தகைய ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியை பொறுத்தவரையில் இந்த முறையும் நம்முடைய ரோஹித் சர்மா சூப்பராகவே விளையாடியிருந்தார். அதுவும் வெறும் பதினேழு பந்திலேயே அரை சதம் எடுத்து மிரட்டலான தொடக்கத்தை கொடுத்து சரியாக ஐம்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்த போது ரோஹித் சர்மா இவரது விக்கெட்டை இழந்தார். அந்த சமயத்தில் சுப்மன் கில்லோடு ஜோடி சேர்ந்த நம்ம விராட் கோலி கடந்த முதல் ஒரு நாள் போட்டியில் எங்கு விட்டாரோ அங்கிருந்து தொடங்கியது போலவே அதிரடியாகவே விளையாடினார். அதுவும் கடந்த முதல் போட்டியிலாவது ஒரே ஒரு சிக்ஸர் மட்டும்தான் அடித்திருந்தார். ஆனால் இந்த இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் விராட் கோலி தனி ஆளாக மொத்தமாக ஏழு சிக்ஸர்களை விளாசியிருந்தார். இதுபோக பன்னெண்டு பவுண்டரியும் அடித்திருந்தார். இதன் காரணமாக இவர் மட்டுமே வெறும் அறுபத்தி மூன்று பந்திலேயே சதத்தை கடந்து முதல் போட்டியைப் போலவே இந்த போட்டியிலும் இந்திய அணிக்கு பக்கபலமாக இருந்தார். இவரை தொடர்ந்து சுப்மன் கில்லும் சூப்பராக விளையாடியிருந்தார். இவரும் சிறப்பாக விளையாடி எழுபத்தி இரண்டு ரன்கள் வரை எடுக்க, இதனால் ஓரளவுக்கு நல்ல நிலையில்தான் இந்திய அணி சென்று கொண்டிருந்தது. அதன் பிறகு ஒரு கட்டத்தில் திடீரென விராட் கோலியை தொடர்ந்து அடுத்தடுத்து விக்கெட்டுகள் சீட்டுக்கட்டு போல சரியத் தொடங்க, இதனால் கடைசி நேரத்தில் மிகவும் பரபரப்பான கட்டத்தை எட்டியது இந்திய அணி. ஏனென்றால் கடைசி ஓவரில் இருபத்தோரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான இலக்கோடு அந்த ஓவரை எதிர்கொண்ட இந்திய அணி அந்த ஓவரில் தட்டு தடுமாறி ஓரளவுக்கு சமாளித்து முதல் நான்கு பந்தில் பத்து ரன்கள் வரை எடுத்துவிட, அதன் பிறகு கடைசி இரண்டு பந்தில் பதினோரு ரன்கள் தேவை என்ற மிக மிக கடினமான சூழல் உருவானது. எப்படி இந்த கடைசி ஓவரில் முதல் நான்கு பந்துகளிலேயே வெறும் பத்து ரன்கள் மட்டுமே தான் இந்திய அணியால் எடுக்க முடிந்தது. அப்படி இருக்கும்போது கடைசி இரண்டு பந்தில் பதினோரு ரன்கள் எடுப்பது என்பது ஏறக்குறைய சாத்தியமே கிடையாதுங்க. அதுவும் இரண்டு சிக்ஸர்கள் அடித்தால் மட்டுமே இது சாத்தியம். இதுபோக ஒரு சிக்ஸரும் ஒரு பவுண்டரியும் அடித்தால் இந்த போட்டியை சமன் செய்து விடலாம். ஆகவே இப்படி ஒரு சூழலில்தான் இந்த போட்டியில் இந்திய அணி தவித்து வந்தது. அந்த சமயத்தில் இந்த ஓவரில் பேட்டிங் செய்து வந்த நம்முடைய கே எல் ராகுல் இந்த கடைசி ஓவரின் ஐந்தாவது பந்தை சிக்ஸருக்கு பறக்கவிட, இதனால் நியூசிலாந்து பவுலர் பதட்டமடைய, அந்த பதட்டத்திலேயே போட்டியின் கடைசி பந்தை போட அந்த பந்தை ஒய்டு பாலாக வீசிவிட்டார் நியூசிலாந்து பவுலர். இதனால் கடைசி பந்தில் ஒரு பவுண்டரி அடித்தாலே இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்ற சூழ்நிலை மாறியது. அப்படியாக எதிர்பார்த்தது போலவே கடைசி பந்தில் பின்பக்கமாக தூக்கி அடித்து பவுண்டரி அடித்தார் கே எல் ராகுல். இதன் காரணமாக இந்த போட்டியில் இந்திய அணி த்ரில்லான முறையில் வெற்றியும் பெற்றது. அதே சமயம் இந்த ஓவரின் கடைசி பந்தை வீசும்போது கீப்பருக்கு அருகில் இருந்த ஃபீல்டர் நகருவது போல இருந்ததாகவும், அதனால் இந்த பந்தை டெட் பால் என அறிவிக்கும்படி நடுவரிடம் நியூசிலாந்து வீரர்கள் முறையிட, இதனால் இந்த போட்டியின் ரிசல்ட் என்பது என்னவாகும் என்ற குழப்பமான சூழ்நிலை உருவானது. ஆனால் இறுதியாக நடுவர்கள் நன்கு ஆராய்ந்து பார்த்துவிட்டு இது டெட் பால் இல்லை என அறிவித்ததால் இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. ஆகவே இந்த போட்டி என்பது பரபரப்புக்கு பஞ்சமில்லாமல் நொடிக்கு நொடி பரபரப்பு என்பதைப் போலத்தான் நடந்து முடிந்தது. மேலும் இரண்டாவது ஒருநாள் போட்டியை முன்னிட்டு நடைபெற்ற வார்ம் அப் மேட்சில்தான் இப்படி ஒரு வெற்றியை இந்திய அணி பெற்றது. ஆக இதேபோல அதிகாரப்பூர்வ இரண்டாவது ஒருநாள் போட்டியிலும் இந்திய அணி வெற்றி பெற்றுவிடும் என்றே எதிர்பார்க்கலாம். சரி, நீங்க சொல்லுங்க, இந்திய அணியின் இத்தகைய தொடர்ச்சியான சிறப்பான பெர்ஃபார்மன்ஸை பற்றியும், குறிப்பாக விராட் கோலி ரோஹித் சர்மாவின் சூப்பரான அதிரடி ஆட்டத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.